கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய ஆதி பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய முற்பிதாக்களோடு, அதாவது தான் முற்பிதாக்கள், இந்த முற்பிதாக்களோடு கூட கர்த்தர் வாசம் பண்ணி கொண்டு வருகிறார். நல்லா கவனிக்க வேண்டும். நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். நல்லா கவனிங்க. ஆபிரகாம் கானான் தேசத்தில் குடியிருந்தான். லோத்து அந்த யோர்தானுக்கு அருகான சமபூமியில் உள்ள பட்டணங்களில் வாசம் பண்ணி சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை அழைத்த பொழுது நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். ஆபிரகாம் கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு புறப்பட்டு வந்தான். கூட வரும்பொழுது சில நபர்களை கொண்டு வந்தான், அழைத்து கொண்டு வந்தான். அதில் ஆண்டு சொன்னார், உன் தேசத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் எல்லாவற்றையும் விட்டு புறப்பட்டு வா அப்படின்றார். இப்போ தேராகு ஆரானுக்கு வருகிறான். ஆரானில் இருந்து விடுகிறார்கள். பிரயாணம் பண்ணப்படவில்லை. ஆண்டவர் கானானுக்கு அழைக்கிறார். இவர்கள் ஆரானில் இருந்து விடுகிறார்கள். ஆரானிலே கர்த்தர் தேராக எடுத்தார். தேராக மரித்து போனான். அவனை அடக்கம் பண்ணிவிட்டு அதற்கு பின்பதாக லோத்தோடு புறப்பட்டு போகிறார்கள். கானானுக்குள்ள வருகிறார்கள். பஞ்சம் உண்டாகுது. எகிப்துக்கு போறாங்க. செல்வ செழிப்பா திரும்பி வர்றாங்க. ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டாயிற்று. இப்ப ஆபிரகாம் நீதிமான் இல்லையா, நல்லவன். அவர் சொல்றாரு, சகோதரனுடைய பிள்ளை, அவனுக்கும் பிள்ளை தான். அவனை பார்த்து, நீ வலதுபுறம் போனா நான் இடதுபுறம் போறேன், நீ தெற்க போனா நான் வடக்க போறேன், நீ கிழக்க போனா நான் மேற்க போறேன், தேசம் உனக்கு முன்பாக இருக்கு, நீ எது வேணாலும் எடுத்துக்க அப்படி சொல்லும்போது அவன் பார்த்தானா, யோர்தானுக்கு அருகான பூமியில பார்த்தானா, வேதம் அழகா சொல்லுகிறது, அது கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் செழிப்பா இருந்துச்சான். எப்போ சில நேரங்களில் பார்க்குற பார்வை அப்படிதான் இருக்கு. இது தேவ சித்தம் தானா இல்லையா, அதை கண்டுபிடிக்கணுமா இல்லையா?
பிரியமான தேவஜனமே, அவர் நேர போய் சோதோமுக்கு நேர ஏத்தால கூடாரத்தை போட்டார். அவன் தெரிந்து கொண்ட இடம் சரி கிடையாது. அவன் வாசம் பண்ணும்படி அவன் போய் சேர்ந்த இடமும் சரி கிடையாது. முதல்ல வெளியே இருந்தா, ரெண்டாவது சோதோமுக்குள்ள உள்ள போனா அங்க பெரிய வசதியான வாழ்க்கை ஆயிடுச்சு. எல்லாரும் மதிக்கத்தக்கதான ஒரு வாழ்க்கை உண்டாயிற்று. அந்த பட்டணத்தில் அவன் மூப்பரோட கூட சேர்ந்து பெரிய மனுஷன் ஆயிட்டாரு. ஆக அவன் போன இடம் சரி கிடையாது, அவன் வாசம் பண்ண வாசஸ்தலம் சரி கிடையாது, அங்குள்ள மக்கள் சரி கிடையாது, அந்த கலாச்சாரம் சரி கிடையாது. சரியில்லாத இடத்துல சிக்கிக்கிட்டு அவருடைய மனசு என்னவாகுது அப்படின்னா, அந்த 2 பேதுருடைய புஸ்தகத்தில் சொல்லாரு, அவன் நாள்தோறும் அவருடைய அக்கிரம கிரியைகளை கண்டு கேட்டு, எப்படிங்க கண்டு கேட்டு நீதி உள்ள இருதயத்தில் வாதிக்கப்பட்டான். இவனுக்காக ஆபிரகாம் ஜெபித்துக் கொண்டிருந்தான். சோதோமுடைய அழிவிலிருந்து லோத்து பாதுகாக்கப்பட்டது காரணம் ஆபிரகாம் தான். அதனால நீங்க தவறான இடத்துல போய் வாசம் பண்ணாதீங்க. அது தேவ சித்தம் தானான்னு பாருங்க, தேவ சித்தத்தை காத்துருங்க, அதில் வாசம் பண்ணுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாமே லோத்தை விட்டு பிரித்த பிறகு கர்த்தர் ஆசீர்வதித்தார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். மன மகிழ்ச்சியான ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலவேளையில அருமையான ஒரு சத்தியம், தவறான இடத்தை தெரிந்து கொள்ளக்கூடாது, தவறான உறவுகளை பின்பற்றக்கூடாது, தவறான கலாச்சாரத்திற்குள் இருக்கக்கூடாது என்கிற காணொலி இன்னைக்கு கேட்கும்படியாய் கர்த்தர் உதவி செய்து உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.